Hi friends, welcome to taste of recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் மரவள்ளி கிழங்குல ரொம்பவே ஈஸியான டிஃப்ரெண்ட்டான ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து நான் 1 கிலோ மரவள்ளி கிழங்கை இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கூடவே 150 கிராம் வெங்காயம், 2 கொத்து போல் கருவேப்பிலை வச்சுருக்கேன். இப்போ நான் அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் சீரகத்தூள், 1.5 ஸ்பூன் மல்லித்தூள், அவ்வளோதான் இதுக்கான மசாலா. இதில் வந்து நான் இறால் சேர்த்து செய்ய போகிறேன். இப்போது ஒரு கடாயில் நல்லா ஹீட்டானதும் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்மளுக்கு எண்ணெய் நல்லா ஹீட்டானதும் நாம் கட் பண்ணி வச்சுருந்த 150 கிராம் வெங்காயத்தை சேர்த்து இதை நம்ம நல்லா சாஃப்டாக வதக்கி எடுத்துக்கலாம். நாம் வந்து வெங்காயத்தை நல்லா வதக்கினதுக்கு அப்புறமா காரத்துக்காக பச்சை மிளகாய் 4 பச்சை மிளகாய் கிட்டே நான் கீறி சேர்த்துருக்கேன். அது கூடவே 2 கொத்து போல் கருவேப்பிலையை நம்ம சேர்த்த ஆயிலே நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வறுந்து வந்ததுக்கப்புறமா நம்ம சேர்த்த வெங்காயத்தோட பச்சை மிளகாயும் கருவேப்பிலையும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த அரை ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்து இதை நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்க போகிறோம். இப்போ நம்ம எல்லாத்தையும் நல்லா வதக்கினதுக்கப்புறமா 150 கிராம் இறால் சேர்க்குறேன். இந்த இறால்லாம் வந்து நம்மளுக்கு நல்லா வதங்கி வரணும். நம்ம சேர்த்த வெங்காயத்துலேயே இந்த இறாவும் நல்லா வறுபட்டு வரணும். இந்த அளவுக்கு நம்மளுக்கு நல்லா வறுபட்டு வந்ததும் இப்போ நான் 1 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை நான் நல்லா கலந்து விட்டுக்கிறேன். கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சிருந்த மஞ்சள் தூள், மல்லித்தூள், சீரகத்தூளையும் சேர்த்து இதையும் நம்ம நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். கலந்ததுக்கப்புறமா நாம் கட் பண்ணி வச்ச மரவள்ளி கிழங்கை இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ நாம் கிழங்கெல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ நான் கிழங்கெல்லாம் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்க போகிறேன். நம்ம தண்ணி சேர்க்கும் போது நம்மளுக்கு கிழங்குலாம் நல்லா வெந்து வரும், நல்லா சாஃப்டாக வரணும். அப்போ தான் இந்த ரெசிபிக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் அளவு கல்லுப்பு சேர்த்துட்டு இதை நான் லிட்டு போட்டு மூடிடுறேன். இது வந்து எனக்கு 3 விசில் கிட்ட வரணும். இப்போ நம்மளுக்கு 3 விசில் கிட்ட வந்ததும் நம்ம குக்கரை திறக்காமலே 5 நிமிஷம் கிட்ட நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு கிழங்குலாம் நல்லா திக்னஸாக இருக்கும். இப்போ எனக்கு 3 விசில் கிட்ட வந்ததும் நான் இப்போ ஓப்பன் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ எனக்கு மரவள்ளி கிழங்குலாம் ரொம்பவே சூப்பராக வெந்து வந்திருக்குது. இப்போ நம்ம சேர்த்த தண்ணிலாம் கொஞ்சம் திக்காகணும். அதுக்காக நம்ம ஃபஸ்ட்டு கலந்து விட்டு எடுத்துக்கலாம். கலந்ததுக்கப்புறமா அரை மூடி துருவின தேங்காவை இந்த மாதிரி பேஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நாம் தேங்காய் சேர்க்கறதுனால நம்மளுக்கு கிழங்குலாம் நல்லா திக் கன்சிஸ்டன்சிக்கு வரும். நம்ம இதை ஸ்கிப் பண்ணிடக்கூடாது. நாம் இந்த தேங்காவை சேர்க்கறதுனால தான் இந்த கிழங்கு வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு 2 நிமிஷம் போல் அடுப்புலேயே மீடியம் ஃப்ளேமில் கொதிக்க வச்சு எடுத்துக்க போகிறோம். இதில் உள்ள தண்ணிலாம் நம்மளுக்கு திக்காகி வரணும்.
இப்போ எனக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இப்போ நான் உங்களுக்கு கலந்து விட்டு காட்டுறேன் எப்படி இருக்குதுன்னு. இப்போ பாருங்கள், இப்படி தான் இருக்கணும் நம்மளுக்கு. இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. அவ்வளோதான். இப்போ நம்மளுக்கு ரொம்பவே சூப்பரான மரவள்ளி கிழங்குல சைடிஷ் ரொம்பவே ஈஸியாகவும் சிம்பிளாகவும் ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது வந்து நம்மளுக்கு ரொம்பவே காரமாலாம் இருக்காது, ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி ரெசிபி புதுசாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த மாதிரி புதிய புதிய ரெசிபிஸ்லாம் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.